கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே.
இந்த மொமெண்ட் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அவங்களோட அந்த மைண்ட் செட்.
நான் தான் சொல்லணும் சாரி.
சாரி தான் சொல்லணும்.
அந்த ஏஜில் எனக்கு அந்த புரிதல் இல்லை.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா, அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
கல்யாணம்னாலே ஸ்ட்ரெஸ் தான். ஆனா கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷன்ல எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மளுக்கு கிடைக்கும்.
ஷக்கிமா, நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சி சொல்லாமல் இருந்திருக்கியா?
ஒரே ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, டர்ட்டி பிக்சர்ஸ்ன்றது அவங்க வந்து அக்காவெல்லாம் கன்சல்ட் பண்ணியிருக்கணும். அந்த படத்துலேயே வந்து நான் அவங்களுக்கு போட்டி, என் பேரை யூஸ் பண்ணி வந்தது கிடையவே கிடையாது. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான்
அவங்க வந்து யார்கிட்டயுமே ஜாஸ்தி பேச மாட்டாங்க. அவங்க ஓன் ஃபிலிம் பண்ணதுக்கப்புறம் நல்ல க்ளோஸாக பர்சனலாக பேசுகிற அளவுக்கு அப்போ தான் தெரியும். கமல் சார் நிறைய ஆடி இருக்காரு சில்கை விட.
உங்கள் கெரியரில் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் Silk Smitha மேம் பார்த்துருக்கீங்க.
இது இன்ஸ்பிரேஷன் நான் என்னைக்கு சொன்னேன்? அதெல்லாம் கிடையாதுங்க.
Okay,
அவங்க பண்ணியிருந்தா கூட கம்மியான கிளாமர் தான் பண்ணியிருப்பாங்கன்னு, நான் அதோட ஜாஸ்தியாகவே பண்ணிட்டேன். என்னை ஒரு ஷார்ட்டில் அடிச்சிட்டாங்கன்னு எனக்கு ரொம்ப கோவம் வந்தது.
yeah,
Shakila, I love you as always.
Oh my God, நான் தான் சொல்லணும் சாரி.
ஏன், எதனால?
அந்த ஏஜில் எனக்கு அந்த புரிதல் இல்லை. நிறைய இன்டர்வியூஸில் அவங்கள பற்றி.
Rednool presents the brave women Shakila. Title sponsor Dr. Srivarma Ayurveda, Prevention, Cure and Rejuvenation. Powered by Kian, the signature celebration. Snacks partner Chennai Kulfi. ஒரு ஏவியில் ஒருத்தங்க ஒரு டெக்னாலஜி மூலிமா ஒருத்தங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது ஒவ்வொரு கேள்வியாக வரும். ஒரு 3 ஒரு 2 கேள்வி ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது யாரு அப்படிங்கிறத நம்ம.
Shakila, I love you as always. Shakima, உனக்கு ஏதாவது நிறைவேறாத ஆசை ஏதாச்சும் இருக்கா?
ஓ my God,
S, இந்த டெக்னாலஜி மூலிமா நாங்கள் கொண்டு வர ட்ரை பண்ணோம் இந்த ஒரு மூமெண்ட்ல Silk Smitha அவர்கள்.
நீ தான் சொல்லணும்.
ஏன்னா நீங்கள் 2 பேர் இருக்கும்போது அவங்கள பற்றி பேசாமல் இருந்தால் தப்பு. அது
தப்பு தான். இப்போ என்னென்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் வந்து அவங்களோட படத்தில் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆகினேன், தங்கச்சியாக நடித்தேன். She was not even close to me. நான் எதுவும் அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு இல்லை.
okay, yeah
என்னை ஒரு ஷார்ட்டில் அடிச்சிட்டாங்கன்னு எனக்கு ரொம்ப கோவம் வந்தது. இப்போ அந்த கோவமும் இல்லை. அடித்து அடி வாங்கி முடிஞ்சு 29 வருஷம் ஆகுது. இனி அதுக்கு தடைக்கக்கூடாது. அக்காவை பற்றி பேசணுன்னா அனுக்கா தான் பேசணும்.
yeah okay. And அடுத்த ஒரு கேள்வி.
ஷக்கிமா, நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சி சொல்லாமல் இருந்திருக்கியா?
இப்போ இது சொல்லலாமே, ஏதாவது சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம இருந்தது உண்டா?
இல்லையே, சொல்லிட்டாலே.
சொல்லிட்டேங்க்கா, உங்ககிட்டே சொல்லிட்டேன். நீங்களும் எனக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்க, வீட்டில் மீன் குழம்பு சாப்பாடெல்லாம் போட்டீங்க. ஸோ தேங்க்ஸ்க்கா.
சாரி, நான் தான் சொல்லணும் சாரி.
அவ்வளோதான், சாரி தான் சொல்லணும்.
ஏன், எதனால சாரி சொல்லணும்?
ஓகே அண்ட்
இல்லை, அந்த ஏஜில் எனக்கு அந்த புரிதல் இல்லை. எப்போ பாரு நிறைய இன்டர்வியூஸில் அவங்கள பற்றி தப்பாக கெட்டதாலாம் நான் எதுவுமே சொல்லலை. என்ன அடிச்சிருக்காங்க, எனக்கு பிடிக்காது, இப்படி தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு தான் சாரி கேட்டுக்கிறேன்.
ஓகே, அண்ட் ஃபைனலாக இறுதியாக ஒன்று ஒன்று அனு மேம்.
அனுமா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதேடி, நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன், சரியா?
ஓ,
Thank you D, thank you very much.
S, எப்பயுமே சொன்ன மாதிரி உங்கள் கூடயே தான் இருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லும்போது மட்டும் ஒரு ஃபீல் ஒன்று இன்னொரு சொல்கிறீங்க, அது வந்து அது எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத ஒரு அன்பும் இருக்கு இல்லையா? Silk Smitha and Anuradha அப்படின்னா ப்ளீஸ்.
இல்லை, முன்னாடி வந்த புதுசில் நிறைய பேர் வந்துட்டு இவங்களுக்கு சில்க்குக்கு நான் ரொம்ப போட்டின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் போட்டியெல்லாம் எதுவுமே கிடையாது. லைக் சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாம் வரவங்க வந்துகிட்டே தான் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் நானும் வந்தேன். ஸோ அவங்க வந்து யார்கிட்டையுமே ஜாஸ்தி பேச மாட்டாங்க.
ம்
அவள் எப்பவுமே என்னென்னா அவள் பாட்டுக்கு தனியாக உட்காருவா, அந்த மாதிரி ரொம்ப ரிசர்வ்டாக இருப்பாள். எல்லாருமே நான் வந்தேன்னா ஆஸ்ரீஸ் எனக்கு சீனியரு, நமஸ்காரம் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு வணக்கம் கொடுத்து சொல்லிட்டு போய் உட்கார் அப்படி தான் இருந்தோம். அதுக்கப்புறமா அவங்க ஓன் ஃபிலிம் பண்ணதுக்கப்புறம் நல்லா க்ளோஸ் ஆகிட்டோம்.
ம் ம்
நல்லா க்ளோஸாக பர்சனலாக பேசுகிற அளவுக்கு லைக் நல்ல ஃப்ரெண்டு. ஆனால் அப்போ தான் தெரியும் she is not a head weighted girl or arrogant, she is very sweet, குழந்த மாதிரி.
எனக்கு அது கியூரியாசிட்டி இருந்திருக்கு. இன்கேஸ் வந்து மேம் அந்த இன்சிடென்ட்லாம் எதுவுமே நடக்காமல் அவங்க யூஸ்வலாக அப்படியே இப்பயே இருந்திருந்தா இந்த டெக்னாலஜியில் மேம் எப்படி வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க, எப்படி என்னெல்லாம் யோசிச்சிருப்பாங்க?
இல்லை, அவங்களுக்கு ரொம்ப பியூட்டி கான்ஷியஸ் நிறைய இருக்குது.
Beauty conscious, okay.
Health அதெல்லாம் ரொம்ப வீட்லேயே ஒர்க் அவுட் பண்ணுறதெல்லாம் பயம்.
பொறாமப்பட்டிருக்கீங்களா மேம் அந்த அழகை பார்த்து? அழகை பார்த்து
அழகாக இருப்பான்னு தான் ஃபீல் பண்ணுவேன், பொறாமலாம் கிடையாது.
ஓகே. இல்லை செல்ல கியூட் பொறாம அந்த மாதிரி
வித்தவுட் மேக்கப்பில் இன்னும் ரொம்ப அழகாக இருப்பாங்க.
இன்னும் அழகாக இருப்பாள்.
ஆமாம்.
ஓகே
பட் அது சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஷூட்டிங்குன்னு சொல்லிட்டாலே போதும், அது பூசிக்கிட்டே இருப்பாள். லைக் அவள் அழகாக தெரியணுன்றதுக்காக ரெடி ஆகிட்டே இருப்பாங்க. ஷார்ட் கேப்பில் கூட ஷீல் பி ஏதாவது ஒரு டச்சப் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க.
okay,
ரொம்ப அடிமட்டத்துலேருந்து வந்த ஒரு ஆள், பெரிய லெவலில் இப்போவும் பேசப்படுற மாதிரி இருக்காங்க.
yes yes yes.
அதுதான் அவளுடைய கிரேட்னஸ்.
இந்த ஜென்ரேஷனுக்கும் அவங்க
ஆனால் ஒரே ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, டர்ட்டி பிக்சர்ஸ்ன்றது அவங்க வந்து யாரையாவது இப்போ அக்காவெல்லாம் கன்சல்ட் பண்ணியிருக்கணும் அவங்களோட கேரக்டர்
ஓகே.
அவங்களே பண்ணிட்டாங்க.
என்னன்னு. அது வந்து அந்த மாதிரி அந்த படத்துலேயே வந்து நான் அவங்களுக்கு போட்டி, என் பேரை யூஸ் பண்ணி வந்தது கிடையவே கிடையாது.
அப்படி கொண்டு வந்தாங்க.
நான் வந்து அவங்களோட ஒரு படம் தான் நடித்தேன். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் 99ல் தான் நான் மலையாள படத்துக்கே போனேன். நான் பிஸியானேன்.
ம்
ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து டர்ட்டி பிக்சர்ஸ் வந்து மொத்தமாக அவங்க கதை கிடையாது.
96ல் இறந்துட்டாங்க அவங்க.
96ல் இருந்தாங்க. ஓகே. அண்ட் இப்பயும் அதாவது சோசியல் மீடியா கிராஸ் பண்ணும்போதோ மேமோட ஏதாவது ஏஐல நிறைய மூமெண்ட்ஸ்லாம் பார்ப்பீங்க, Silk Smitha மேமோடது நிறைய மூமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது என்ன ஃபீல் வரும் மேம் உங்களுக்கு?
எனக்கு உண்மையிலேயே சாவித்ரி அம்மாதும் ஜெயலலிதா அம்மாதும் தான் நான் இப்போ நிறைய பார்த்துட்டு இருக்கேன்.
Okay okay.
எனக்கு அவங்க சின்னதாக இருக்கிற மாதிரி, அவங்களே அவங்கள குழந்தையா வச்சுருக்க மாதிரி அதெல்லாம் பார்த்தா இவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு.
குழந்தைய வச்சுட்டு இருக்கிற மாதிரி.
ஏன்னா நான் அவங்கள ரசிக்கிற ஏஜ்லேருந்து நான் அவங்கள பார்க்கல. ஸோ நான் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு ஞாபகமே இல்லை சாவித்ரி அம்மா படம்லாம். ஸோ எனக்கு அப்படி தெரியல. பட் இப்போ பார்க்க ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு தோணுது. அக்காவுது நான் நிறைய பார்க்கல.
மேம், நீங்கள் பார்த்துருக்கீங்களா அதை ஸ்க்ரால் பண்ணும்போது இப்போ இருக்கிற ஏஐ டெக்னாலஜியில்?
இல்லை இல்லை, சில்க்கு அப்பப்போ சாங்கு கிங்கு ஏதாவது பார்ப்பேன்.
ஆ
அழகாக இருக்காளே அப்படின்னு. டான்ஸ் தான் வராதே தவிர எக்ஸ்ப்ரெஷன்ஸு. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட சகல கலாவல்லவன் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ எஸ்.
அதில் ஒரு சாங் இருக்குது கமல் சாரோட. கமல் சார் தான் பாவம் நிறைய ஆடி இருக்காரு சில்கை விட. நாங்களாம் ஆடினா ஈக்குவலாக ஆடுவோம்.
ஏ
அவளுக்கு டான்ஸ் வராதுன்றதால கொஞ்சம் அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸு, அந்த காஸ்டியூம்ஸு இதுலேயே கவர் பண்ணி டாப்பில் நின்னவங்க.
ம் நீங்கள் சொல்கிற அந்த டான்ஸ் தெரியல, அது எக்ஸ்பிரஷன் மூணுமே ஒர்க் பண்ணு.
ஆமாம், சோலோ டான்ஸராக பேர் வாங்கினேன்.
எஸ், ஓகே மேம், இந்த மொமெண்ட் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா? ஸோ அந்த இன்சிடென்ட் இப்போ ஒரு படம் தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, பட் ஒரு அக்காவாக உங்கள் கெரியரில் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் மேம் Silk Smitha மேம் பார்த்துருப்பீங்க. அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் உங்களோட அந்த மைண்ட் செட்டில்?
சொல்லுங்கள். இல்லை இல்லை, அவங்கள நான் வந்து இன்ஸ்பிரேஷன்னு நான் என்னைக்கு சொன்னேன்? அதெல்லாம் கிடையாதுங்க.
ஓகே,
எனக்கு வந்து யாருமே இன்ஸ்பிரேஷன் கிடையாது.
கிடையாது.
ஏன்னா நான் பண்ண அவங்க மாதிரி படங்கள் நான் பண்ணல, என் மாதிரி படங்கள் அவங்க பண்ணல. அவங்க பண்ணியிருந்தா கூட கம்மியான கிளாமர் தான் பண்ணியிருப்பாங்கன்னு, நான் அதோட ஜாஸ்தியாகவே பண்ணிட்டேன்.
ம் ம்
ஸோ எனக்கு அவங்க இன்ஸ்பிரேஷன்னு அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஓகே ஓகே.
ஆக்சுவலி நம்ம கண்ணு முன்னாடி இப்போ Silk Smitha மேம் உயிரோட இந்த மாதிரி ஏஐ டெக்னாலஜி வந்ததுக்கான முக்கிய காரணம் விவேக்னு ஒருத்தர், அவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அண்ட் அவர் வந்து இந்த மாதிரி ஏஐ பண்ணுற ஒரு விஷயமே வந்து அதுலேருந்து சம்பாதிச்சு இல்லாதவங்களுக்கு வந்து அந்த சம்பாதிச்ச காசை வந்து அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு மாதிரி இந்த இடத்துல நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். Because like அவங்க வந்து ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க, உங்களுக்காக இது ஒரு ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. So
Thank you, thank you Vivek.
Thank you Vivek, thank you.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கைடன்ஸ் ஒன்று கொடுத்து இவ்வளோ வருஷமாக ஃபீல்டில் உங்களை கூடயே இருந்து ட்ராவல் பண்ண ஒன்று இருக்கும்ல, அவங்க சொன்னது இப்போ வரைக்கும் ஒன்று அவனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பாங்க, அது உங்கள் மைண்டில் உட்காந்துருக்கும். அது நடிப்பு சம்மந்தமாகப்பட்டது இருக்கட்டும், இல்லை லைஃப் சம்மந்தப்பட்டமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் அவங்க சொன்னது இன்னும் ஞாபகம் இருக்கும்.
ஆக்சுவலி அக்காவும் எப்படின்னா காசிப் பண்ண மாட்டோம். நாங்கள் வந்து எங்கள் விஷயந்தான் பேசிப்போம். அக்கா ஃபோன் பண்ணாலும்
எங்கள் வீட்டு விஷயம் அவளுக்கு சொல்லுவேன், அவளுக்கு பிரச்சனை எனக்கு.
ஆமாம், இந்த மாதிரிக்கா இந்த ஆமாம், நாங்கள் மற்ற ஆர்டிஸ்ட்டை பற்றி என்றைக்குமே பேசுனது கிடையாது.
இதுவே பெரிய நல்ல விஷயம் மேம், சீரியஸ்லி.
ஸோ நான் வந்து இது இந்த இன்டர்வியூவில் ஏன் இப்படி பேசுகிறேன்னு கேட்பாங்க. ஏன்னா பேசி முடிச்சுட்டேன், அதுக்கான கரெக்டான விளக்கம் கொடுத்தேன்னா ஓகே, இருந்தாலும் நீ இப்படி பேசியிருக்க வேணான்னு அப்படி சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்போ அவங்கள தான் கேட்க வந்தேன். அபிநயா வந்து எவ்வளோ சுட்டிங்கிறத அவங்க படங்கள்ல இருந்து ஆஃப் கேமரா நான் அவங்க கூட இன்டர்வியூ பண்ணி பேசும்போது தெரிஞ்சது எவ்வளோ ஒரு ஃபன்ஃபுல்டு ஒரு பர்சன் அப்படிங்கும்போது அபிநயா
அபியா?
அபி பேச ஆரம்பிச்சானா எங்களை பேச விட மாட்டேன்.
அதை பார்த்துருக்கேன் நான் பேச.
அவள் அழகாக பேசிகிட்டே இருப்பாள், டாபிக் டாப்பிக்காக.
அனு மேமோட டாட்டர் அபி அவங்களோட அந்த ஜேர்னி அட்வைஸ் ஏதாவது பண்ணுவீங்களா இல்லை அவங்க?
அட்வைஸ் மம்மி சூப்பர் மம்மி அப்படின்வா. இப்போதான் புதுசாக அவ எதுனால
திடீர்னு திடீர்னு சொல்லுவா, அம்மா ஷக்கி மேம் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமான்னு. என்ன கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அங்கே போனால், அந்த ஃபீல் அவளுக்கு.
ஆ, அந்த சில் ஸ்பாட்டு.
ஆமாம், அப்படி திடீர்னு வந்துடுவா, திடீர்னு வருவா.
அவளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள்.
அப்புறம் ஏதாவது ஒன்று சொல்லுவா, எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னுவா. சிக்கன் தான் சாப்பிடுவா மேக்ஸிமம். ஸோ அது ஆயில் கம்மியாக எனக்கு தெரியும் அவள் டயட் அப்படின்னு. அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவா. அது நம்ம விஷ்ணுப்ரியா எல்லாருக்கும் தெரியும், ஸ்டார் அரோரா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து அவங்க ஒரு இது வச்சுருக்காங்க, ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி. ஸோ அங்கேருந்து கூப்பிட்டுட்டா ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி பண்ணிப்பா.
Okay okay ah
ஸோ சில்லாக இருப்பாள். நாங்கள் எங்கேயாவது வெளில போயிடுவோம்.
ah
அவள் வந்து நீங்களாம் போங்க, நீங்களாம் போங்க, நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி படம் டிவி போட்டுட்டு படம் பார்த்துட்டு இருப்பா, இல்லை தூங்குவா.
ஹாலில் படுத்துட்டு தூங்கிடுவா.
okay, and thank you so much Anu ma'am, வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு.
Welcome.
I think ma'am கொஞ்சம்
எனக்கு சிஸ்டர் கூட பிறந்தவங்க பிரதர் தான், இவங்க தான் என்னோடய சிஸ்டர். அதனால் always for her.
Thank யூக்கா.
yes, always for okay.
So yes.
இன்னைக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. அப்போ தங்கம் என்கிட்ட வந்தது. அந்த 2000லலாம் நான் ஸ்டார்டம்லேருந்து பணம் இருக்கிறப்போ அது வேறு. பட் எதுவுமே இல்லை, நில்லாக இருக்கும். நம்ம என்னடா பண்ண போகிறோம்னு நினைக்கும் போது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் தான் எனக்கு தங்கம்.
Aha.
இங்கே வந்து எல்லாருக்கும் முன்னாடி நான் இப்போ சொல்லணும், திருநங்கை எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க.
Rednool presents The Brave Women Shakila. Title sponsor Dr. Srivarma Ayurveda, Prevention, Cure and Rejuvenation. Powered by Kian, the signature celebration. Snacks partner Chennai Kulfi.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
கல்யாணம்னாலே ஸ்ட்ரெஸ் தான். ஆனா கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷன்ல எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மளுக்கு கிடைக்கும்.